அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். ஒரு 2 நாட்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி மாநாடு என்று ஒன்று நடத்தினார்கள். அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் தவறாமல் சம்திங் வச்சிருக்காங்க. அந்த பேக்கு உள்ள என்ன இருந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அனைத்து சேர்களிலும் ஒரு ஒரு பேக்கு, மஞ்சள் பேக்கு வச்சுருந்தாங்க. சரி, அவங்க விருப்பம், வரவங்க எடுத்துக்கிட்டு போகட்டும். அந்த இளைஞரணி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் கூட இல்லை. மேடையில் நான் சொல்கிறது, மேடையில் இளைஞரணி மாநாடுன்னா இளைஞர்கள் தானே மேலே இருக்கணும். ஆனால் இளைஞர்கள் மேலே இல்லை, எல்லாமே வயது முதிர்ந்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் அந்த மேடையில் அமைஞ்சிருக்காங்க. உண்மையாலுமே இளைஞரணி மாநாடு போட்டிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இளைஞர்களை அங்கே மேடையில் அமர்த்தி அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கீழ் வரிசையில தான் அமர்ந்திருக்கணும். ஏன்னா அவங்கள உற்சாகப்படுத்தணும். ஆனால் பேருக்கு இளைஞரணி மாநாடு என்று அறிவித்துவிட்டு அங்கே முதியோர்கள் மாநாடு தான் நடந்திருக்கிறது. இது எப்படி? இது அமைச்சர் எ.வ. வேலு என்ன சொல்றாருன்னா, தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழும் பெரியார், இளைய பெரியார் என்று பட்டம் கொடுக்கிறார். உண்மையாலுமே இந்த பட்டம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்துமா என்றால் ஒரு துளி கூட பொருந்தாது. ஏன்னு கேட்குறீங்களா? உண்மையாலுமே ஒரு துளி கூட பொருந்தாது. என்ன ஒரு சாம்பிள்னு பார்த்தா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு ஃபீல்டில் ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, கொங்கு மாநாடு அப்படின்னு. அதுவும் அதில் பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, அவர் சித்தாந்தமே வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு பின்னால் ஜாதி போடக்கூடாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புரட்சி பண்ணார். பெரியார் அவர்கள் பல லட்சம் பேரை திரட்டி இனி எங்கள் பேர் பின்னால் ஜாதியை போட மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்று அன்றிலிருந்து தமிழக அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. இனி தமிழகத்தில் யார் பேருக்கு பின்னாலும் ஜாதியை போடக்கூடாது என்று ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில். ஆனால் இப்போது நடக்கின்ற திராவிட அரசு என்ன பண்றதுன்னா, கோயமுத்தூர்ல சாதி பேரை சொல்லி சொல்லி படிக்கிறாரு. யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பெரியார் பட்டம் வாங்கிய உதயநிதி ஜாதிய பேரை சொல்லி ராஜி கவுண்டர், செந்தில் கவுண்டர், சக்தி கவுண்டர் இப்படின்னு சொல்லி சாதி பேரை சொல்லி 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 படிக்கிறார். பெரியார் இதை கற்றுக் கொடுக்கவில்லை. பெரியார் என்ன சொல்றாரு? ஜாதி ஒழிப்பு மக்கள் விடுதலைன்னு அம்பேத்கர் சொன்னாரு. ஆனா பெரியார் என்ன சொல்றாரு? ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதி பேர் பின்னால வரக்கூடாதுன்னு எவ்வளவு அவர் வாழ்ந்த காலம் வரை போராடினார். ஆனால் இளைய பெரியார் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஜாதி பேரை பேருக்கு பின்னால் ஜாதி பேரை சொல்லி சொல்லி படிக்கிறாரு. இவரு இளைய பெரியாரா? பெரியார் கொள்கைகள் என்ன? பெண்ணடிமைத்தனம் நீக்க வேண்டும், ஒன்று. தேவதாசி முறையை ஒழிக்க வேண்டும், ஒன்று. கீழ் ஜாதி மேல் ஜாதி ஒழிய வேண்டும், மூன்று. பார்த்தீங்கன்னா எத்தனையோ இன்னும் இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, கேரளாவில் இன்னும் பார்த்தீங்கன்னா வைக்கம் போராட்டம். அந்த மக்களை ஒன்று திரட்டி இந்த பார்ப்பனர்களுக்கு எதிராக கோயிலுக்குள்ள நுழைய வச்சாரு, அந்த வீதிகளில் நடக்க வச்சாரு. இது போன்ற வரலாறுகள் புரட்சிகள் செய்தார் பெரியார். ஆனால் உதயநிதி என்ன புரட்சி செஞ்சாரு இளைய பெரியார்? இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. தூய்மை பணியாளர்கள் சென்னையில வந்து போராட்டம் நடத்துனாங்க. பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் மெரினாவில் இருக்கார் இல்லையா, சமாதி, கலைஞர் சமாதியில மனு கொடுக்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடக்கிறாங்க. அம்பேத்கர் கிட்ட போயிட்டு மனு கொடுக்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. பின்பு குடியரசு ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவோம் என்று ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதையும் துரத்தி அடிக்கப்படுகிறது. பின்பு மக்கள் நிலையான ஒரு இடத்துல உக்காந்து போராட்டம் நடத்துகிறார்கள் பெண்கள். அவர்களை ஒரு கேவலமாக தமிழக காவல்துறை ட்ரீட் பண்ணது, அடிச்சு தர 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 தரன்னு ஈத்துட்டு போனாங்க. இதற்கெல்லாம் செர்விஸ் ஆத்தாரா உதயநிதி ஸ்டாலின்? இல்ல இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி வந்து வாழும் பெரியார், இளைய பெரியார் உதயநிதி? இல்லை, அதற்காக நீங்க உண்மையாலுமே நீங்க பெரியார் கொள்கை உதயநிதிக்கு இருக்குது என்றால் அந்த பெண்கள் என்ன பண்ணாங்க? துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க வந்து தினமும் ஊரை சுத்தப்படுத்தி வச்சுக்கிறாங்க.
பெண்கள் அனைவரும் பெண்கள், யாரும் ஆண்கள் இல்லை. அவங்கள அடித்து இயக்கும் போது நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? போயிட்டு ஏம்பா உடுப்பா, அவங்க கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம், பெண்களை யாரும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே பெரியார் கொள்கை உதயநிதி அவர்களுக்கு இருந்திருந்தால் போய் தடுத்திருக்க வேண்டும். ஆனால் தடுக்கலையே. விழுப்புரம் பக்கத்தில் திரௌபதி அம்மன் கோவில் எல்லாத்துக்குமே நினைவு இருக்கும். இப்போ சமீபத்தில் பெரியார் என்ன சொன்னாரு? அனைத்து தாழ்த்தப்பட்டவரையும் தலித்துகளையும் அவர் பின்னால் கோயிலுக்குள் நுழைவு போராட்டம் என்று அவர் பின்னால் கோயிலுக்குள்ள நுழைஞ்சாங்க பல லட்சம் பேர், பல ஆயிரம் பேர். ஆனால் உதயநிதி அவர்கள் அதை போல கூட்டிகிட்டு போனாரா கோயிலுக்கு? சமீபத்தில் விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடக்குது, நாங்களும் சாமி கும்பிடுவோம் திரௌபதி அம்மன் கோயிலில். அதற்கு பிரச்சனை வந்த உடனே ஹைகோர்ட்டே வந்து ஆர்டர் போடுது, எல்லா மக்களும் போயிட்டு சாமி கும்பிடலான்னு. ஆனால் இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு? அந்த கோவிலே பூட்டு போட்டுருச்சு. அந்த கோவிலே பூட்டு போட்டுருச்சுங்க. இப்போ நீ பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்டு உண்மையாலுமே அந்த சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? நீங்கள் ஒரு சாதாரண ஆளும் கிடையாது, தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வேறு. நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? என் பின்னால் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை சரசரசன கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கணும்ல. ஆனால் நீங்கள் கோர்ட்டு போகல, அந்த கோவிலை தான் பூட்டு போடுறீங்க. அந்த கோயிலை தான் பூட்டு போடுறீங்க. நீங்கள் இளைய பெரியாரா? இதை வந்து யார் ஏற்றுக்க முடியும்? இல்லை, இதை யார் ஏற்றுக்குவாங்கன்னு தான் கேட்குறேன். இப்படி அரசியல் பண்ணுங்க, ஆனால் பெரியார் அவர்கள் பெயரை சொல்லி அரசியல் பண்ணாதீங்க. அதெல்லாம் உங்கள் தாத்தா காலத்தோட போச்சு. பெரியார் என்னென்ன சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதை எல்லாம் முடித்து காட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்களும், கலைஞர் அவர்களும், எம்ஜிஆர் அவர்களும், ஜெயலலிதா அவர்களும் தான். இந்த 4 பேரும் தான் பெரியார் கொள்கைகளை நிறைவேற்றியவர்கள் தமிழகத்தில். ஆனால் இப்போது ஓட்டு வங்கிக்காக இளைய பெரியார், வாழும் பெரியார், திராவிட மாடல் அரசு இப்படியெல்லாம் பேசி மக்களை திசை திருப்பினாலும் மக்கள் ஏமாற மாட்டார்கள். மக்கள் ஏமாற மாட்டாங்க. நீங்க முதல்ல என்ன பண்ணும், கொங்கு ஃபீல்டில் ஒரு ஒரு பேருக்கும் பின்னால் சாதி பேரை சொல்றீங்க. சரி, அதே போல உங்க சாதி பேரை நீங்க சொல்ல ரெடியா இருக்கீங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் பார்த்து கேட்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க பேருக்கு பின்னால் ஒரு சாதி இருக்கும் அல்லவா? அந்த சாதி பெயரை சொல்ல நீங்க ரெடியா இருக்கீங்களா? தயாரா இருக்கீங்களா? இல்லை நான் கேட்கிறேன். இது அநீதி, அநீதி. உண்மையாலுமே இது உங்கள் என்ன நான் சொல்றது, உங்கள் பேச்சு எல்லாம் அம்பலப்பட்டு போகுது. நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரியார் என்ற ஒரு மாபெரும் தலைவரை உதயநிதி ஸ்டாலினுடன் ஒப்பிட்டு பேசுவதே மிக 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 தவறு, தவறு. இது கண்டனத்துக்குரியது. எ.வ. வேலு அவர்கள் கொடுத்த பட்டத்தை, இளைய பெரியார் எனும் பட்டத்தை கொடுத்தார் அல்லவா அமைச்சர் ஏவா அவர்கள், அந்த பட்டத்தை திரும்ப பெற வேண்டும். ஏன்னா கொஞ்சம் கூட இந்த பட்டம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்தாது, பொருந்தாது, பொருந்தாது என சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.